ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்ன அப்படின்னா நம்மளுடைய மைண்டை பற்றி தான். சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். சப்கான்ஷியஸ் மைண்டுனா என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது கான்ஷியஸ் மைண்டு, புறமனது, நம்ம வெளியிலேருந்து விழிப்போடு செய்கிறது எல்லாமே கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது ஆழ்மனது. ஆனால் விழிப்போடு இருக்க கான்ஷியஸ் மைண்டை விட ரொம்பவே வலிமை வாய்ந்தது இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லலாம். நம்ம ஜென்ரலாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் தான் நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து எல்லா வேலைகளுமே இயங்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய ஆழ்மனது சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்து தான் ninety percentage of the work நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அதுதாங்க உண்மை. கான்ஷியஸ் மைண்டை விட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு தான் பவர்ஃபுல் ரொம்பவே அதிகம். சரி, எப்படி வந்து நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை ரீச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம நல்லா ஆழ்ந்து தூங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. தூக்கம் வர மாதிரி ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நேரம் தான் வந்து நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒர்க் ஆகும். அந்த மாதிரி தூக்கம் நல்லா ஆழ்ந்து போகிற நேரத்தில் நமக்கு தேவையான நேர்மறை பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானதை எல்லாமே நீங்கள் அந்த நேரத்தில் நினச்சிங்க அப்படின்னா, தொடர்ந்து அதை நினச்சிட்டு வரும்போது நம்மளுடைய லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு நாள் அது நடந்தே தீருங்க. அதே மாதிரி தூங்கி எழுந்திருக்கிற அந்த நேரம் அப்பையும் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒர்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் கெட்டதுக்காக எதையுமே நம்ம யோசிக்கக்கூடாது. எல்லாமே நல்லதுக்காகவும் பாசிட்டிவ் தாட்ஸ் நம்ம லைஃப்காகவும் இந்த மாதிரி நீங்கள் அந்த எண்ணத்தை வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் உதிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் ஒரு நாள் வந்து அது பிரதிபலித்து வெளியே கொண்டு வரும். இது உண்மை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து நம்ம திரும்ப திரும்ப நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது சப்கான்ஷியஸை போய் ரீச் ஆகும். அதனால தான் பெரியவங்க எப்பயுமே சொல்லுவாங்க, நல்லதே எண்ணுங்க நல்லதே நடக்கும் அப்படின்றது. ஸோ நீங்களும் அந்த மாதிரி திங்க் பண்ணுங்கள்.